என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாங்க? விஜயாவை பார்த்து சிரித்தான் ரகு. <laughs> பைத்தியம், இந்த உலகத்திலே எல்லாத்தையும் விட எனக்கு ஒன்று தான் ரொம்ப பிடிக்கும். இதை சொன்னபோது தாரிகா ஒரு கணம் அவன் மனதில் தோன்றி மறைந்தாள். உங்கள் மேலே நான் ரொம்ப ஆசையும் நம்பிக்கையும் வச்சுருக்கேங்க. உங்களை மாதிரி ஒரு நல்ல கணவர் வேறு எந்த பொண்ணுக்கும் கிடைச்சிருக்க முடியாதுங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. சட்டென ரகுவின் மனதில் தாரிகா தோன்றினாள். சிரமப்பட்டு அவளை மனதிலிருந்து துரத்தினான் ரகு. சீச்சி, நீ உளர்ற. என்னை விட ரொம்ப நல்ல மனசுள்ளவங்களாம் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. என் மேலே இருக்கிற ஆசையால் நீலாம் இப்படி பேசுகிற. இல்லைங்க, பெரிய பணக்காரராக இருந்தோம் சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஏழையான எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இந்த நல்ல மனசு வேறு யாருக்கு வரும்? பணத்தை விட குணத்தை மதிக்கிறவனா. சரி சரி, மணி பத்தரையாவது, தூங்கலாமா? என்னங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம வீட்டில் வேலை செய்கிற மீனாட்சியோட புருஷன் குடிச்சிட்டு வந்து அவளை என் முன்னாடியே பணம் கேட்டு அடித்தாங்க. தடுக்க போன என்னையும் மரியாதை இல்லாமல் பேசிட்டான். பாவங்க மீனாட்சி, அவளுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க. சரி சரி, காலையில் இதை பற்றி பேசிக்கலாம், இப்போ தூங்கலாம். விளக்கு அணைக்கப்பட்டது. ரகுவிற்கு தூக்கம் வரவில்லை. தாரிகாவின் முகம் நிழலாடியது. நாளை காலை அவளை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். தூங்கும் விஜயாவை பார்த்தான். பாவமாயிருந்தது. என் மீது எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறாள். நம்பிக்கை துரோகி நான். காமத்தின் முன் நான் மண்டியிட்டு விட்டேன். தாரிகாவின் அழகிற்கு நான் அடிமையாகிவிட்டேன். அடுத்த நாள் காலை மீனாட்சியின் கணவன் குடித்துவிட்டு பங்களாவிற்கு வந்தான். மீனாட்சியை அசிங்கமாய் வெளியே நின்று திட்டினான். ரகு எழுந்து வெளியே போனான். அவனை நெருங்கியதும் சாராய வாடை வீசியதை உணர்ந்தான். அவன் சட்டையை பிடித்து கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். எதிர்பாராத தாக்குதல். விஜயா ரகுவை நெருங்கினாள். என்னங்க என்னங்க, அவன் அடிக்காதீங்க, செத்துக்குது தொலைய போகிறான், வம்பாயிடும். முத்து. டிரைவர் முத்து வந்தான். என்னங்கய்யா? இவனை ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் நம்ம பங்களாவில் திருட வந்தான்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடு. நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட மீதியை பேசிக்கிறேன். மீனாட்சி அழ ஆரம்பித்தாள். ஐயா ஐயா ஐயா, வேணா ஐயா, போலீஸுக்கெல்லாம் போக வேணாம் ஐயா, மன்னிச்சு விட்டுடுங்க ஐயா, ரகுவிடம் கெஞ்சினாள் மீனாட்சி. யோ, ஐயா கிட்ட மன்னிப்பு கேளியா? ரகு கணவனை அதட்டினாள். ரகுவின் அறையில் கலங்கி போய் நின்றிருந்தாள். டேய், இனி குடிச்சிட்டு மீனாட்சி அடிக்கிறதா கேள்விப்பட்டேன், அப்புறம் நீ ஜெயிலில் தான் இருக்கணும். என் கம்பெனியில் ஒரு நல்ல வேலை போட்டு தரேன், ஒழுங்காக வேலை செய். என்னடா பேசிகிட்டே இருக்க, நீ பாட்டு தெனவட்டா நின்றுட்டு இருக்க? ஜெயிலுக்கு போறியா இல்லை வேலை செய்ய போறியா? ரகுவின் செல்வாக்கு அவனுக்கு தெரியும். வேலைக்கு வருவதாக பயத்துடன் ஒப்புக்கொண்டான். குளித்து விட்டு சாப்பிட்டான் ரகு. என்னங்க, நாம் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சுங்க. கம்பெனி வேலை தலைக்கு மேலே இருக்குமா. இன்னைக்கு கூட போர்டு மீட்டிங் இருக்குது. நாலு டெண்டர்ஸ் ஃபைனலைஸ் பண்ணோம். ரெண்டு கோடி ரூபாய் வேலை. ஒரு நாளைக்கு அவசியம் போகலாம், சரியா? தோணுச்சின்னு சொன்னேன். முடிகிறப்ப கூட்டிகிட்டு போங்க. விஜயாவின் கன்னத்தில் செல்லமாய் தட்டிவிட்டு புறப்பட்டான். போர்ட்டிகோவில் சிமெண்ட் கலர் கார் பிரம்மாண்டமாய் நின்றிருந்தது. முத்து கதவை திறந்தான்.
நீ வீட்டுக்கு போ முத்து, இன்றைக்கி எனக்கு காரை ஓட்டணும் போல தோணுது. பொய், அப்பட்டமான பொய். தாரிகாவின் வீட்டிற்கு போகும் சமயங்களில்தான் தானே காரை ஓட்டிச் செல்வான். முத்து தலையசைத்து ஒத்துக்கொண்டான். காரை ஸ்டார்ட் செய்து ஸ்டீரியோவை இயக்கினான். சாலைகளில் கார் வழுக்கிக் கொண்டு சென்றது. தாரிகாவை நினைத்தபடியே காரை ஓட்டினான். சிக்னலை மறந்து போனான். கோட்டை தாண்டி பிரேக்கை மிதித்தான். முறைத்த போலீஸ்காரரை சரி செய்துவிட்டு புறப்பட்டான். தாரிகாவின் பிளாட்டிற்குள் வண்டியை நுழைத்து பார்க் செய்தான். வண்டியை பூட்டி சாவியை சுழற்றி கொண்டே படியேறினான். மூன்றாவது மாடியில் தாரிகாவின் பிளாட் இருந்தது. ரகுவிற்கு மூச்சு வாங்கியது. காலிங் பெல் சுவிட்சில் கை வைத்ததும் உள்ளே பறவைகள் கத்தும் சத்தம் கேட்டது. கதவு திறக்கப்பட்டது. தாரிகா புன்னகையுடன் வரவேற்றாள். ஃபெர்முடா ட்ரௌசரை போட்டிருந்தாள். மேலே பனியன். சோஃபாவில் உட்கார்ந்தான். டிவியை ஆன் செய்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஜூஸை எடுத்து கொடுத்தாள். எல்லாமே ரகுவின் உழைப்பு. தாரிகா அவன் கழுத்தை சுற்றி தன் கைகளை போட்டு அழுந்த கன்னத்தில் முத்தமிட்டாள். எழுந்து பெட்ரூமிற்கு போனார்கள். தாரிகா பளிச்சென்று இருந்தாள். ரகு கட்டிலில் உட்கார்ந்தான். ரகுவின் அருகே நெருக்கமாய் விளிம்பில் தாரிகா உட்கார்ந்திருந்தாள். என்ன ரகு இந்த நேரத்தில்? திடீர்னு உன் ஞாபகம் அதிகமாயிடுச்சு. கன்னத்தில் முத்தமிட்டான் ரகு. தாரிகா மௌனமாயிருந்தாள். என்ன தாரிகா ஒரு மாதிரி இருக்க, டல்லாக இருக்க, என்னாச்சு? செலவுக்கு பணம் இல்லை, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை ரகு, அடிக்கடி பணம் கேட்கவும் தயக்கமாக இருக்குது. சீச்சி, என்ன உளர்ற? நான் இருக்கிறப்ப நீ ஏன் கவலைப்படணும்? என்கிட்ட உனக்கு என்ன தயக்கம்? செக் புக்கை எடுத்து ஐந்தாயிரத்திற்கு ஒரு செக்கை எழுதி கிழித்தான். ஏதோ உணர்ந்தவன் போல அந்த செக்கை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு தன் பேக்கை திறந்து ஐந்தாயிரத்தை எடுத்து கொடுத்தான். எப்போதுமே அவளுக்கு கேஷாகத்தான் தருவான். என்ன இங்கே ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க ரகு. என்ன பேசுகிறாங்க? நான் நடத்த கெட்டவளாம். நான் மட்டும்தான் இங்கே வர்றேன், அது கூட பல பேருக்கு தெரியாது. என்னை தவிர வேறு யாராவது? என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் பாவம் பண்ணவ, அதான் இப்படியெல்லாம் அவமானப்பட வேண்டியிருக்கு. ரகு மௌனமாக இருந்தான். எதை பற்றியும் கவலைப்படாத தாரிகா. அது எப்படி ரகு கவலைப்படாமல் இருக்க முடியும்? மானம்னு ஒன்று இருக்கே. என்ன ரகு சிரிக்கிற? ஒன்றும் இல்லை. என் கழுத்தில் ஒரு தாலி கட்டுடேன் ரகு. அப்புறம் எவனாவது என்னை பற்றி அசிங்கமாக பேசுனா செருப்பால் அடிக்கலாம்ல. ஓ, நீ யாரையாவது செருப்பால் அடிக்கணுன்றதுக்காக நான் தாலி கட்டணுமா? உங்கள் சொத்துல பங்கு கேட்க மாட்டேன், பயப்பட வேணாம். ஒரே ஒரு மஞ்சள் கயிறு Raghu. Impossible. Nothing is impossible Raghu. இன்னொரு தரம் தாலி அது இதுன்னு பேசாத தாரிகா, எனக்கு கோபம் வரும். தாரிகா லேசுப்பட்ட ஆள் இல்லை, சாமர்த்தியசாலி. அவளைப் போல யாராலும் சாமர்த்தியமாக பேச முடியாது. அவளுடைய பேச்சு ரகுவை பலமுறை கோபப்படுத்தியிருக்கிறது. இதுதான் உங்கள் முடிவா? எஸ். நீ கேட்குறப்பெல்லாம் பணத்தை வாரி இறைக்கிறேன், வாங்கி ஜாலியாக செலவு பண்ணு, என்னையும் சந்தோஷப்படுத்து. தாலி தாலின்னு ஒரு மஞ்சள் கைத்தை கேட்டு நச்சரித்து என் மூடை ஸ்பாயில் பண்ணாத. மனைவி உயிரோடு இருக்கிறப்போ இன்னொருத்தை தாலி கட்டுறது தப்பு.
மனைவி உயிரோடு இருக்கிறப்ப தானே என்னை தேடி வர்ற? உன் ஒய்ஃபுக்கிட்ட இல்லாத ஏதோ ஒன்று அப்போ என்கிட்ட இருக்குது தானே? It's my weakness. சரி, தாலி கதைக்கு முற்றுப்புள்ளி வை, வேறு கதையை பார்ப்போம். தாரிகா விடுவதாய் இல்லை. ஒய்ஃப் உயிரோடு இருக்கிறப்போ தாலி கட்டுறதானே தப்பு. அப்போ ஒன்று செய்ய ரகு. வாட்? கோபமாய் கேட்டான் ரகு. உன் ஒய்ஃபை தீர்த்துடு. ரகுவின் முகம் சிவந்தது. கட்டிலிருந்து வேகமாய் எழுந்தான். You bloody! தாரிகாவின் கன்னத்தில் ஆக்ரோஷமாய் ஒரு அறை விட்டான். கட்டிலின் ஒரு முனையில் மோதி சாய்ந்தாள். ரத்தம் அவள் முகத்தில் படர்ந்தது. தாரிகாவின் தோள்களை பிடித்து உலுக்கினான். கன்னத்தில் தட்டி பெயரை சொல்லி கூப்பிட்டான். No use. ரகுவின் கையெல்லாம் ரத்தம் ஒட்டி கொண்டது. தாரிகா இறந்து போயிருந்தாள்.